யார் இந்த தொப்பி அம்மா? பெங்களூரை பூர்வீகமாக கொண்ட பழனியம்மா என்கின்ற தொப்பி அம்மா குடும்பத்தில் நடந்த சில பிரச்சனைகளால் மனநலம் பாதிக்கப்பட்டு திருவண்ணாமலைக்கு வந்து இங்கே கிரிவல பாதையில் சுற்றி வரதா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க குடும்பத்திலிருந்து அவங்களோட மகள் வந்து இவங்களை கன்வின்ஸ் பண்ணி வீட்டுக்கு கூட்டு போயிடலான்னு இவங்களை ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் இவங்க வரல. இவங்களுக்கு அவங்க மகள் தான்ற மாதிரி எந்த ஒரு உணர்வுகளும் இல்லை. அந்த அளவுக்கு அவங்க மனநிலை மாறி இருக்கு. கோவிட் பேண்டமிக் டைமில் கிரிவல பாதையில் இவங்க சுற்றி வரத்தை பார்த்த சிலர் இவங்கள கொஞ்சம் வித்தியாசமாக பார்த்துருக்காங்க. நம்ம ஆளுங்களை பற்றி தான் தெரியுமே, பார்க்க கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தால் ஒன்று சந்தேகப்படுவாங்க, இல்லை சாமி ஆக்கிடுவாங்கன்னு. அதில் சில பேர் இவங்களை கும்பிட்டுருக்காங்க. அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறி சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ், சில அரசியல்வாதிகள், சில சினிமா பிரபலங்கள் இவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது, இவங்க கிட்ட செல்ஃபி எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணி இவங்களை ரொம்ப ஹைப் கொடுத்து பிரபலமாக்கிட்டாங்க. இதனைத் தொடர்ந்து வெளி மாநிலத்து ஆள்களும் வெளிநாட்டவர்களும் நிறைய பேர் இவங்களை பார்க்கறதுக்காகவே வந்திருக்காங்க. டோபி அம்மா டோபி அம்மான்னு அடுத்த லெவல் கொண்டு போய் அண்ணாமலையாரை விட இவங்க ஃபேமஸ் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. இது முழுக்க முழுக்க வணிக நோக்கத்தோட பரப்பப்பட்ட செயல்னு நம்புகிறாங்க. ஏன்னா தொப்பி அம்மா எங்கேயுமே தன்னை வந்து ப்ரொமோட் பண்ணுற மாதிரியோ இல்லை தான் கடவுள்ன்ற மாதிரி எந்த விஷயம் பண்ணுறதில்ல. அவங்க இயல்பாக அவங்க இருக்காங்க. ஆனால் ஆக்சுவலாக இவங்க எங்கேயுமே தன்னை ஒரு பெண் சித்தர்னோ இல்லை ஒரு கடவுளாகவோ எதுவுமே சொன்னது கிடையாது. இவங்க யாருக்கிட்டயுமே பேசுனது கிடையாது. இவங்க வந்து அந்த கிரிவல பாதையில் ஒ ஒரு நாளைக்கு ரெண்டு வாட்டி சுற்றி வருவாங்க. இவங்க கூட சேர்ந்து சுற்றினா தன்னோட பாவங்கள்லாம் போயிடும் அப்படின்ற ஒரு மூட நம்பிக்கையில் நிறைய பேர் சுற்றி வராங்க. இவங்க குடித்த டீயை அவங்க வாங்கி குடித்தா அவங்களுக்கான பாவ விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சில பேர் கட்டி விட்டாங்க. அதாவது ஒரு படத்தில் சொல்லுவார்ல விவேக், அவர் யார் மேலே வந்து சாணியை தூக்கி அடிக்கிறாரோ அவங்களுக்கு பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டோன்னு, அந்த மாதிரி சில பேர் சில விஷயங்களை சொல்லி ஹைப் கொடுத்துட்டாங்க. இதை வந்து கண்மூடித்தனமாக ந நம்பின சில பேர் காலில் விழ ஆரம்பித்தாங்க. அதை பார்க்குற சில பேர் இவங்க ஏன் விழுறாங்க, எதுக்கு விழுறாங்கன்னு தெரியாமல் நம்மளும் போய் விழுவோம், இவங்க சாமி தான் சொல்லிட்டு மக்களும் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. சுற்றி இருக்கிறவங்க தான் இவங்களை கடவுள் கடவுள்னு சொல்லிட்டு வழிபடுறன்ற பேரில் இவங்களுக்கு தொந்தரவாக இருக்கிறதா தொப்பியம்மா சில சைகைகள் மூலமாக வெளிப்படுத்துகிறாங்க. ஏதாச்சும் ஒரு பொருள் கொடுத்தா தூக்கி போடுறது, காசு கொடுத்தா கசக்கி மூஞ்சி மாலை போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடுறாங்க. ஓவராலாக தொப்பி அம்மாவோட லைஃப் ஹிஸ்ட்ரியை பார்க்கும்போது அவங்க மேலே எந்த தவறுமே இல்லை. இதை பார்க்க வர பக்தர்கள் மேலேயும் எந்த தவறும் இல்லை. இதுக்கு நடுவில் வியாபார நோக்கத்தோட சிலர் வந்து அவங்களுக்கு ஹைப் கொடுக்குறாங்கல்ல, அவங்க மேலே தான் முழுக்க முழுக்க ஒரு பெரிய தவறு. ஏன்னா இவங்களை வச்சு காசு பார்க்க நிறைய பேர் ரெடியாக இருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க பொதுமக்களாகிய உங்ககிட்ட நான் வைக்கிற கோரிக்கை என்னன்னா, பல்லாயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடியே நம்மளோட முன்னோர்கள் பெரும்பான்மையான உழைப்பை போட்டு பணத்தை போட்டு வானுயர கோபுரங்களை அமைச்சு கோயில்களை கட்டி நமக்காக கொடுத்துருக்காங்க. அந்த கோயில்களுக்கு நேரடியாக நம்ம போய் நம்மளோட வேண்டுதல்களையும் கோரிக்கைகளையும் கடவுள்கிட்ட வைக்கலாம். அதை தவிர்த்து இந்த மாதிரி மூட நம்பிக்கைகள் பின்னாடி போகிறதோ, நான் தான் கடவுள், நான் கடவுளுக்கு ஒரு இன்டர்மீடியட், இந்த மாதிரி சொல்கிறவங்க பின்னாடி போகாமல் தவிர்த்துக்கிட்டா நாமளும் நல்லா இருக்கலாம், நம்மளோட நம்பிக்கைகளும் நல்லா இருக்கும். எண்ட் ஆஃப் the வீடியோவில் ஓவராலாக நான் என்ன சொல்ல வரேன்னா, தொப்பி அம்மா கடவுளாக வழிபடுறதுக்கு அவங்க காரணம் இல்லை, அவங்க அவங்களா இருக்காங்க. நடுவில் சித்தரிக்கப்பட்டது தான் இந்த மொத்த விஷயங்களும். அதற்கு பக்தர்கள் ஏமாற்றப்படுகிறார்கள். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.